Welcome back to A R T N P S C Academy. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியலிருந்து ஃபோர் தௌசண்ட் ஒன் லைனர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது part three. So part one part two பார்க்காதவங்க பார்த்துடுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா T N P S C, T N U S R B, so S I P C எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகிற மாதிரி சோஷியல் சயின்ஸ்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ஒன் லைனர்ஸ் எடுத்துருக்கோம். அந்த ஒன் லைனர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் மாதிரி இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி சயின்ஸில் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஒன் லைனர் எடுத்து அது ஒரு பார்ட் போயிட்டுருக்கு. ஸோ அந்த சீரிஸ் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். ஸோ இதுவுமே தனியாக சோஷியல் சயின்ஸ் ஃபோர் தௌசண்ட் சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். ஸோ இது இது பார்ட் த்ரீ. ஸோ வாங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், ஜெர்மனியில் ஹிட்லர் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தார்? ஸோ அந்த கொஷின் ஆன்சர் பார்ப்போம். ஸோ ஜெர்மனியில் ஹிட்லர் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தார்னு பார்த்தீங்கன்னா, so answer option B nineteen thirty three. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தான் ஹிட்லர் ஆட்சிக்கு வந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், ராஜ்யசபா மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? ராஜ்யசபா மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரநூத்தி ஐம்பது. ஸோ இந்த ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் ஸோ மறைமுக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி எட்டு ப்ளஸ் பன்னெண்டு மொத்தம் இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் இருப்பாங்க. இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் என்ன, எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக உள்ள நதிகள் எத்தனை? இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக உள்ள நதிகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐம்பத்தி நாலு. ஸோ ஐம்பத்தி நாலு நதிகள் பொதுவானதாக இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது? எவ்வகை பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி தீப்பாறைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் கைஸ், இந்தியாவில் அதிக அளவில் பொறியியல் கல்லூரிகள், தொழில் பயிற்சி மையம் போன்றவைகளின் புகலிடமாக இருப்பது எது? இந்தியாவில் அதிக அளவில் பொறியியல் கல்லூரிகள், தொழில் பயிற்சி மையம் போன்றவைகளின் புகலிடமாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா option A Tamil Nadu. So last வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் கைஸ், தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அசாம். ஸோ அசாமில் பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான தேயிலை பயிரிடுவாங்க. அதாவது இந்தியாவில் பொறுத்த வரைக்குமே இரண்டு வகையான தேயிலை பயிரிடுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட அசாமிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சீனாவை பூர்வீகமாக கொண்ட பூகி அப்படின்னு சொல்லுவாங்க. So okay guys, so next ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஸோ மாநில அரசாங்கத்தின் உண்மையான தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லைன்னா மாநில அரசாங்கத்தின் தலைவர் யார் சொல்லி கேட்டிருந்தேன். ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் தான். ஸோ முதலமைச்சர் வருவார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் கைஸ், குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? குறைந்த பாலின விகிதம் கொண்ட யூனியன் பிரதேசம் எது? Answer option C Diu Daman. So இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். புதுச்சேரிக்கான உயர்நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது?
ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் கைஸ், இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை எது? So answer option C Bhakra Nangal அணை. ஸோ இது பார்த்தீங்கன்னா சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. ஸோ சிந்து நதியோட ஒரு துணையாறு தான் பார்த்தீங்கன்னா சட்லஜ். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். காகித உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? காகித உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். ஸோ அதாவது மேற்கு வங்காளத்தில் கூடிய செராம்பூர் தான் காகித உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். So next question, Keshav Chandra Sen எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார்? கேசவ் சந்திரசென் எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார்? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார், எந்த ஆண்டு நிறுவினார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முதல் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் எது? இந்தியாவில் முதல் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்ட நகரம் எது? Answer option B Calcutta. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நிறுவியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? இது ஆக்சுவலாக previous year S I exam question. So last இயரில் கேட்டிருப்பாங்க. ஸோ பாருங்கள். ஸோ எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். So thank you guys. So இது ஒரு சீரீஸாக கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இந்த சீரீஸ் கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.